நானும் மதுரைக்காரன் தான்டா.
चामडी ही चमकते उन्हात लका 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 लका.
யானையின் பலம் தும்பிக்கை, மனிதனின் பலம் நம்பிக்கை அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
நம்பிக்கை ஐயா Edappadi
Edappadi பழனிசாமியார் அவர் தான் வந்து சிரிச்சு சிரிச்சு பார்த்து பேசிட்டு இருக்கேன். அதனால வந்து என்னை வந்து சின்ன குழந்தைலாம் நினைச்சிக்காதீங்க.
சீரியஸா இருந்தா சப்புன்னு அப்பிடுவோம்டா எட்டி.
என் பேக்ரவுண்ட்லாம் அவருக்கு தெரியாது. நான்லாம் வந்து டெரரான ஆளு, ஊர்ல போய் கேட்டு பாருங்க,
யானைக்கு பலம் தும்பிக்கை, நமக்கு பலம் நம்பிக்கை. நம்பிக்கை என்பது மிகப்பெரிய ஆயுதம்.
சின்ன வயசுல அவங்க அப்பா விவசாய வேலைக்கு கூட போகும்போது கூட போய் விவசாய வேலை பார்த்ததுக்கு அப்புறம் அரசியலுக்கு வந்துட்டு இன்னும் வந்து நான் விவசாயி என்ற பின்னணியை வச்சுட்டு ஜாலியா இருக்காரு.
ஜாலியா இருக்காரு அப்படின்னு. ஏங்க
விவசாயி அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிக்கிட்டு
அவர் விவசாயி விவசாயின்னு சொல்லும் போதெல்லாம் அவர் வந்து நாங்க வந்து இந்த விவசாய மசோதாக்கு வந்து ஆதரவு தரோம்னு சொன்னார்ல, அதுதாங்க கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது.
சத்துமாவு ஆதரவு தருவாரு, அவர் எல்லாமே ஆதரவு தருவாரு. என்ன இப்ப என்ன செயற்குழு மீட்டிங் எல்லாம் வந்து அதான்
ஆமா, அதிமுகவோட பொதுக்குழு செயற்குழு மீட்டிங் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அங்க பேசின பேச்சு தான் இதெல்லாம்.
ஒரு 5000 10,000 பேர் சேர்ந்து வந்து எப்படி எப்படிலாம் நம்ம பாய்ஸ் இதான்டா சமயக்கட்டு அண்ணே அங்கிட்டு போனாலும் வந்துருனே அந்த மாதிரி.
ஏங்க என்ன இருந்தாலும் அதிமுக காரன் கணக்குல புளிங்க. எத்தனை டன்னு? 1000 டன்னு.
ஏங்க அந்த ஏங்க அந்த காமெடிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
1000 டன்னு கறி சாப்பிட்டுருக்காங்களாங்க.
வந்து அவர் வந்து திமுக தனக்கு எதிராக இருக்க திமுகவை எப்படி வீழ்த்தலாம்ங்கிற சூழ்ச்சிகளை, அவர்கள் செய்த தப்புக்களை அப்படி இப்படின்னு அவர் வந்து அளந்து விட்டுக்கிட்டு இருக்காரு. நிறைய வந்து நேற்று ஃபுல்லா வந்து ஃபுல் ஒரு கேன்வாஸ் பண்ணி ஒரு ஃபுல் பூஸ்ட்.
Full boost.
டே தம்பிங்களா, இந்த ஆடுகளை மாதிரி சேவை தோடாயத்தில் நிக்குது பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி.
தன்னோட கட்சிக்காரங்க அவங்க எல்லாம் யாரு பழம் நின்று கொட்டப்பட்டாங்க அவங்ககிட்ட வந்து அவங்க வந்து என்ன சொல்றாருன்னா,
கொட்டையும் போட மாட்டாங்க அவங்க. கொட்டையும் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கோங்க.
பாக்கெட்ல வச்சுப்போம், கரெக்டு தான்.
அவங்க கொட்டை போட்டிருக்காங்க, பட்டை தான் போடுவாங்க.
அவங்க வந்து நம்ம ஒன்றும் அதிகமாலாம் இல்லை, ஒரு 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசம் நம்ம எல்லா இடத்துலையும் தோத்துருக்கோம் அப்படின்னு கணக்கெல்லாம் அவர் போட்டுட்டு இருக்காரு.
நம்ம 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 வந்து நம்மளுடைய இலக்கு வந்து பக்கத்துல இருக்கு, ஏணியை தூக்கி கூரை மேல போடு, பக்கத்து வீட்டுக்கு போட்டு அங்க எட்டி பார்க்காதீங்கடா அந்த மாதிரி ஃபுல்லா அண்ணன் வந்து அடிச்சு நொறுக்கிட்டு எல்லாம் பேசிட்டு கடைசியா நம்மளுடைய வளர்ச்சி பொறுக்காம இவங்க தான் ஆளுங்கட்சி, இவங்க எதிர்கட்சி, இவங்க வளர்ச்சி பொறுக்காம வந்து இவங்க மீட்டிங்களுக்குலாம் வந்து யாரும் இடம் தரது கிடையாது, கஷ்டப்பட்டு கோர்ட்டு போய் கேஸ் போடுறேன் அப்படி இப்படின்ட்டு அளந்து விட்டு ஆத்திருக்கா. அப்படி
கூட்டம் அனுமதி கொடுக்கறதில்ல. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் கூட்டம் அனுமதி கொடுக்கறதில்ல. கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு அதுக்கும் கொடுப்பதில்லை.
அப்படிதான் போன வருஷம் கவர்மெண்ட் லெட்டர் கொடுக்குறேன்னு சைதாப்பேட்டை ரோட்டே அடைச்சாங்க. ஒரு பொதுவாக ஒரு கட்சி மீட்டிங் நடத்துறதுக்கு இவ்வளோ பேர் வராங்க, இவ்வளோ பேர் வருவாங்கன்னு முதல் ஒரு லிஸ்ட் கொடுக்கணும். அதுக்கு என்னென்ன சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ், இது வண்டி பார்க்கிங்கு அப்படின்ட்டு பல இதெல்லாம் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கு அனுமதி கொடுப்பானுங்க.
இல்லை, இதெல்லாம் வந்து இவருக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
இல்லை
இவரும் வந்து முதலமைச்சராக இருந்தவர் தான்.
அதான் இவர் தான் சொல்றாருல, இவர் வந்து பழைய ஆளு, இவருக்கு எல்லா விஷயமும் தெரியும், இப்படிதான் வந்து ஒரு மாநாடோ ஒரு மீட்டிங்கோ நடக்கணும்னு. 10,000 பேர் வரான் ஒரு இடத்துக்குன்னா அந்த இடத்துக்கு எப்படி வந்து ப்ரொசீஜராக வந்து பர்மிஷன்ஸ் எல்லாம் வாங்கணும்னு தெரியும். என்னமோ இவங்க மீட்டிங்கை வந்து எல்லாரும் தடுத்த மாதிரியும் எங்களை மீட்டிங்க்கு நீங்கள் வரவிடாம பண்ணிட்டீங்க, இப்படி தான் கொடுத்தும் நடக்க விட்டாங்க. அன்னைக்கு ரோடே அடைச்சாங்க. திங்கக்கிழமை ஒரு நாள் காலைல வந்து லெட்டர் கொடுக்குறேன்ட்டு ஆஃபீஸ் போகிறவங்க நின்றுக்கு இருந்தாங்க. அன்னைக்கு இவங்களுக்கு வந்து எவனும் பர்மிஷன் தரதில்லை. அது என்ன இதெல்லாம் அளந்து விடுற கதைகளா போட்டு அன்னைக்கு என்னடா சட்டமன்றத்துல லைவ்ல எடிட் பண்றாங்கிறான்.
லைவ்ல
என்ன இந்த ஆளு ரைட்டு.
எங்க வருது? அப்பப்போ எடிட் பண்ணிடுறாங்களே.
இவங்க இப்படிலாம் வந்து மீட்டிங்களை போட்டு தன்னோட கட்சி பலத்தை ஏத்திக்கிட்டு இருக்கும் போது அங்கிட்டு தெக்க வந்து ஓபிஎஸ் அண்ணே டிடிவி தினகரன் எல்லாம் சேர்த்து இனி ஆதரவு
அதிமுக இணைப்பு அணி, ஆதரவு அணி, உரிமை மீட்பு அணி இப்படின்னு பல அணிகளை போட்டு போஸ்ட் ஒட்டிட்டு இருக்காங்க.
என்னடா என்னடா கடலுக்குள்ள இருந்து தப்பிச்சு வந்தீங்களாடாங்கிற மாதிரி அவங்க அங்க இருந்துட்டு அவரை வந்து கட்சி பணியில இருந்து நீக்குங்க அப்படின்னு சொல்லி
நீக்குங்கன்னு சொல்லிட்டு அவர் இப்போ அடிச்ச போஸ்ட் எல்லாம் பாத்தீங்களா, யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு?
போஸ்ட் போட்டு விட்டாங்க. சசிகலாமா டிடிவி இருந்தாரு, இவரு ஓபிஎஸ் Edappadi தவிர எல்லாரும் இருக்காங்க.
டிடிவி தினகரன், OPS இருக்காரு, Edappadi யை தவிர்த்து மிச்சம் எல்லாரும் இருக்காங்க அதுல.
அவங்க வந்து தனியா ஒரு கட்சியா ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓ, அப்புறம் ரெட்டலா பஞ்சாயத்து வேற ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா உங்க கட்சிக்குள்ளேயே ஒரு கட்டமைப்பு இல்லையே, ஒரு சரியான தலைவர் இல்லையே, இல்ல தலைவருக்கான பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஏதாவது பஞ்சாயத்து பண்ணாம அடுத்த கட்சியை பத்தி வீழ்த்து ஓண்டு போய் மேடை போட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்கீங்களே.
டிடிவி தினகரன் வேற இன்னொன்னு சொல்லியிருக்காரு, அதாவது எலெக்ஷன் வரப்போகுது, நீங்க வந்து பாஜக கூட கூட்டணி இல்லைங்க, ஒருமித்த அதிமுகவா நின்று ஜெயிச்சா மட்டும் தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும், ஒன்னா மட்டும் தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்லாம் சொல்றேன்.
அவங்க ஏற்கனவே பாஜக கூட தானே இருக்காங்க.
இவங்க இருக்காங்க, அவங்கள வெளிப்படையா நீங்க வந்து என் கூட வந்து ஜாயின் பண்ணிருங்க அப்படின்றாங்க.
யாரா
அதாவது அதிமுக இருக்குல்ல, அதை வந்து டிடிவி தினகரன் என்ன பண்றாருன்னா, வெளிப்படையாவே நீங்க வந்து பாஜக கூட இணைஞ்சிருங்க,
ஓ இப்போ சைலண்ட் பார்ட்னர் இருக்கீங்க அப்படின்ட்டு இங்க வந்து
வெளிப்படையா சொன்னாதான் வந்து மக்களுக்கு புரியும்.
ஆளுங்க ஆமா நாங்க வந்து சங்கி கூட்டம் தான் அப்படின்னு நாங்க வந்து அடிமையாயிட்டோம். அதுக்கு தான் KN Nehru ஓட்டி விட்டாரு.
ஓட்டி விட்டு
உனக்கு அமித்ஷா பார்த்தா பயம், இது ரைடை பார்த்தா பயம், எல்லாத்த பார்த்தா பயம், அந்த தென்னாலி படம் மாதிரி அவனை கண்டால் பயம் இவனை கண்டால் பயம் தான் நீ வாழ்க்கையை ஓட்டி.
இல்ல, குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டம் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசை ஃபுல்லாமே வந்து நாங்க வந்து வலியுறுத்துறோம் அப்படின்னு சொல்றது.
அவங்க தான் ஃபுல்லா சப்போர்ட் பண்ணி கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, சொல்லிட்டு வலியுறுத்துறாங்களா? என்னத்தை வலியுறுத்துறாங்க?
இல்ல ஒரே நாடு ஒரே இதுக்கு எவனுமே சப்போர்ட் பண்ணல, இவனுங்க team okay I will help you, நான் உங்க கூட தான் இருக்கேன் அப்படின்ட்டு.
ஹெல்ப் you.
ஆனா வெளியே கேட்டா எனக்கு வந்து அவங்க கொள்கைகள் பிடிக்காத மானுங்க. அவங்க ஒரு தேசிய கட்சி ஒரு கொள்கை வச்சிருக்காங்க, இவங்க அவங்கள்ட்ட போய் ஏமாறுறதே இப்போ ஒரு கொள்கையா போச்சு.
இவங்களுக்கு வந்து வெளியில இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு உள்ளுக்குள்ள கூட்டணி வச்சு இப்போ எலெக்ஷன் வரப்போதெல்லாம் மறுபடியும் வந்து இல்ல நாங்க இப்பதான் வந்து சொல்லியிருக்காங்களே, நாங்க எங்க கூட யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களாம் வந்து கூட்டணியா நாங்க சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரு வரோம்?
அவர் அடுத்து விஜய்க்கு அடி போட்டுக்கிருக்காரு, விஜய்க்கு அடி போட்டுக்கிருக்காரு. அதான் மீம் எடுத்து போட்டாங்க, விஜய் பேசின வீடியோ ரெக்கார்டு, இவர் பேசின வீடியோ ரெக்கார்டு, என்ன இதுக்கு அதுக்கும் ஒரே மாதிரி இருக்கு, என்ன எலி அம்மனத்தோட ஓடுது, ரெண்டு பேரும் சேர்ற ஐடியா இருக்காங்களா என்ன, எல்லாம் வேற எல்லா ஏங்க
இல்ல, விஜய் வந்து புது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் வந்து எப்படி இருக்கிற கட்சி கூட வந்து கூட்டணி சேருவாரு?
இவங்க அதிமுக அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, யாரு கூட வேணா சேர்ந்துக்குவாங்க.
எனக்கு தெரிஞ்சு
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
அவர் சேர்த்துப்பாங்க, விஜய் சேர் நல்லா. எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து ஆதவர்ஜுனா கூட தான் கூட்டணி சேருவார் போல.
ஆதவ் அர்ஜுனா வந்து விடுங்க, அதை பத்தி
ஆரம்பிச்சாச்சு, பேசிருங்க. எங்க விஜய் வந்து புது கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்க, அவர் எப்படிங்க அதிமுக கூட சேருவாரு? எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து ஆதவர்ஜுன் கூட சேர்ந்தாரும் சேருவாரு, அப்படிதான் இருக்குது.
6 feet பாய் sports அந்த ஆள்லாம்
6 feet 6.3 swimming person, swimming swimming swimming
swimming swimming swimming பர்சனா அந்த ஆள் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா,
மாற்றின் மருமகன்.
அப்படின்னு சொல்லிக்கலாமா?
மார்ட்டின் மருமகன் சொன்னாதான் இப்ப எல்லாத்துக்கும் தெரியுது. அந்த ஆள் தான் வந்து கட்சியிலிருந்து விலகிட்டாரு அப்படின்னதுக்கு திருமாவளவன் கூப்பிட்டு நீங்க என்ன விலக்கி விட்டீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லைங்க நாங்க இந்த மாதிரி என் வாழ்க்கையிலே 2-3 பேர்த்த தான் நான் அந்த மாதிரி அனுப்பிச்சிருக்கேன், ஆனா நான் வந்து சஸ்பெண்ட் தான் பண்ணிருக்கேன், அவங்களா விலகிக்கிறாங்க, இதுவும் அவரா விலகிக்கிட்டாரு, அவருடைய முடிவு தான் இது.
அவருக்கு
அவர்
6 மாத இடைநீக்கம் அப்படிங்கிற பட்சத்துல நிரந்தரமா நீக்கப்படுவோமோ அப்படிங்கிற பயத்துல அவர் ஆகவே விலகி விட்டார் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு.
என்னுடைய 35 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் இரண்டே இரண்டு பேர் மீது தான் இதுவரையில் நான் கையெழுத்திட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். அதுவும் சஸ்பென்ஷன் தான். ஒருத்தர் நான் சஸ்பெண்ட் பண்ண அடுத்த 2 நாட்களிலேயே கட்சி விட்டு வெளியே போய்விட்டார். அவரை நாம் வெளியே போக சொல்லவில்லை, விளக்கம் கேட்பார், விசாரிப்போம் என்று இருந்தோம், அவர் வெளியே போய்விட்டார். அதை நான் எடுத்து விளக்கமாக சொல்லியிருந்தேன்.
ஏதோ ஸ்ட்ராட்டஜிக் இருக்குது, செயல் திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல அவரோட முடிவுங்க.
என்ன செயல் திட்டம்
நாங்க வந்து நீ வந்து எங்க கட்சிக்கு வந்து இருந்துட்டு எங்க கட்சிக்கு மாற நீ வெளியே பேசுன என்னன்னு உன்னை வந்து பேசணும் இருப்பா அப்படின்னு சொல்லி 6 மாசம் உட்கார வச்சோம். உடனே நீ வந்து சங்கடப்பட்டு விலகிட்டேன்னா அது உன் பிரியங்கிற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டாரு. இவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, இவர் ஆதவிட்ட வந்து நீங்க என்ன விஜய் கட்சியில சேருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு வாய்ப்பு இருக்கு லைட்டா அப்படிங்கிற மாதிரி.
இருக்கு, இருக்கலாம் இருக்கலாம்.
நாங்க அப்படியே ஜாலியா
அடுத்து வந்து அரசியல் பயணம் மேற்கொள்ளணும், அதுக்கு ஏதாவது கட்சி தேவை.
நான் வந்து அரசியல் தான்
எந்த இணைப்பு அப்படிங்கிறத விட என்ன செய்யணுங்கிறது வந்து இன்னும் தீவிரமா வந்து யோசிச்சுட்டு இருக்கேன்.
காசுகளை பூரா எங்க இறக்குறது, அரசியல்ல தான் இறக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதுக்கு நடுவில் டிபேட் ஒன்று வச்சு விட்டாங்க. கையில பேனாவோட பார்க்கர் பேனாவோட என் தலைவன் நொறுக்கிட்டு இருந்தாரு ஆதவ் வந்து. ஆனா கேள்வியா கேட்டு விட்டாங்க, நீ மன்னராட்சிங்கிற,
யாருங்க எங்க பொறுப்பாளர் முதல்வர்? மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வர் ஆனாரு. அந்த அறிவு கூட இல்லை அந்த ஆளுக்கு.
அந்த ஆள் மன்னராட்சிக்கும் அந்த உதயநிதி மன்னராட்சிக்கும் மக்களாட்சிக்கும் வித்தியாசம் இல்லைன்ட்டு போயிட்டாரு.
அப்ப நீ யாரு? உங்ககிட்ட இருக்க காசு யாருது?
நீ யாரு?
கார் யாருது?
ஓ எல்லாம் நீ யாரு காசுல பேச
நீ யார் காசுல பிசினஸ் பண்ணிட்டு இருக்க? நீ ஏன் உங்க மார்மான காசுல தானே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு
ஏன் கொந்தளிக்கிறீங்க என்னன்றாரு. விஜயும் மன்னராட்சிக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்றாரு, விஜயே அவங்க அப்பா வச்சுதான் படத்துக்கு போனாரு, அப்ப அது என்ன மச்சான் ஆச்சியா, நீ மாமா வச்சுதான் நீ வந்து பணக்காரன் ஆன பச்சை கேட்டேன்.
படத்துக்கு போனாரு.
அது மன்னர் பரம்பரைக்கான மன்னன் இல்லைன்னு நான் இன்னைக்கு பதிவு பண்றேன்.
இல்ல, மன்னர் பரம்பரை குடும்ப அரசியலுடைய நீட்சினா அது திரு விஜய்க்கும் பொருந்தும், திரு ஆதவர்ஜுனாவுக்கும் பொருந்தும். இல்ல, திரு விஜய் அவங்க அப்பாவுடைய சார்பு நிலையில இருந்து தான் அவர் திரைத்துறைக்கு வராரு, தகுதியின் அடிப்படையில் அவர் உச்சத்துக்கு போறாரு.
அதாவது நான் ஒன்னே ஒன்று பதிவு
திரு ஆதவர்ஜுனா உங்களுடைய மாமனாருடைய சப்போர்ட்ல நீங்க வந்து பொருளாதார ரீதியாக முன்னேறுகிறீர்கள், நீங்க இந்த அளவுக்கு உச்சத்துக்கு வர முடியும். இங்க சார்பு நிலைங்கிறது திரு உதயநிதிக்கு மட்டும் தானா, திரு விஜய்க்கோ திரு ஆதவர்ஜுனாவுக்கோ பொருந்தாதா?
நான் திருப்பி சொல்றேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உங்க மாமாவுடைய நீங்க வந்து முன்னாடி வந்து பெரிய பொருளாதார குடும்பம் கிடையாது.
அவருக்கு இது வரையும் எதிர்கேள்வி யாரும் கேட்டதில்லை போலுக்கு. கேட்ட உடனே திணறாரு, அப்படியே அப்படியே பம்புறாரு, பேனாவெல்லாம் எடுத்து.
என்ன இப்படி பேசுற? இல்ல அப்படியே இருங்க திங்க் பண்ண. இல்லைங்க அப்படி இல்லைங்க, அவன் பச்சை கேட்டான். விஜய் அவங்க அப்பா வச்சுதான் படத்துக்கு வந்தாரு, நீங்க லாட்ரி அவர் கூட வச்சுதான் நீங்க வெளியே அவர் படத்தை
உங்க மாமா மார்ட்டின் மாமா வச்சுதான் நீங்களும் வந்து பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்ப நீங்க என்னடா பரம்பரை அண்ணன், என்ன மாமா பரம்பரை மச்சான் பரம்பரை எல்லா இளவும் ஒண்ணுதானே, அவங்க அப்பா அரசியல் இருக்காரு இவர் போயிட்டாரு அப்படின்ட்டு அந்த ஆள் கேட்டு விட்டான்.
என்னடா மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை,
பேசவே முடியல பிள்ளைனால. என்னுடைய அரசியல் பயணம் தொடரும் அப்படின்னு மலைகள் காடுக்குள்ளலாம் நான் வந்து ஜாக்கிங் போவேன் பாருங்க என்னுடைய அரசியல் பயணம்.
ஜாக்கிங் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி எஸ்கேப் ஆகி ஓடிட்டாரு.
தீ பல்புகளை வந்து வாங்கிட்டு ஆதவ் வந்து அமைதியா வந்து அந்த சிலம்பம் சொல்லிக் கொடுங்க மாஸ்டர் அந்த மாதிரி ஆதவ் வந்து சுத்திட்டு இருக்காரு. கஸ்தூரி அம்மா போய் தலைவன் அண்ணாமலையை வந்து பார்த்து கட்சி நிகழ்வு அவங்க செய்த வந்து பேச்சுக்களை பூரா வந்து நான் தப்பா பேசிட்டேன், இல்ல சரியா பேசிட்டேன், தெலுங்கு பெண்களை தவறா பேசிட்டேன், அப்படி இப்படின்ட்டு அண்ணாம
வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ட்டாங்களா?
இருவருக்கும் முக்கியமான விஷயங்களை நாங்க கண்டிப்பா விவாதிச்சோம். அந்த விவாதம் இன்னும் முற்று பெறவில்லை. அதற்கான தொடர்ச்சி மீட்சி இருக்கிறது. முழுசா விவாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு செய்திகளை தரேன். இப்ப அப்படி கொடுக்கறதுக்கு எந்த செய்தியும் இல்லை.
வருத்தமோ என்னமோ தெரியல, போய் ஏதோ பேசியிருக்கோம் அப்படி இப்படின்ட்டு பேப்பர்ல எடுத்து போட்டு விட்டானுங்க. நாங்க வந்து வருங்கால பயணத்தை வந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தொடருவோம், அந்த கட்சியில நானும் ஒரு முக்கியமான ஆள் அப்படிங்கிற மாதிரி பேசுன மாதிரி சொல்லி பெஞ்சல் கிஞ்சல்னு எடுத்துட்டாங்க. அப்படியே
ஐயா பெஞ்சல்னு சொன்ன உடனே தான் ஞாபகம் வருது. ரீசெண்டா வந்து பெஞ்சல் புயலுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கறதுக்காக ஒன்றிய அரசு கிட்ட வந்து பணம் கேட்டு இருந்தது இல்ல மாநில அரசு கொடுத்துருக்காங்க.
944 கோடி கொடுத்துருக்காங்கல்ல,
ஏங்க அது வந்து நிவாரணத்துக்கு கொடுக்கல, அது ஆல்ரெடி நம்ம
நிவாரணம் தாங்க இல்லையா? ஏன் இல்ல?
இல்லைங்க. அது வந்து என்ன மேட்டர் அப்படின்னா, ஒரு ஒரு வருஷமும் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றிய அரசு வந்து மாநில அரசுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து இந்த மாதிரியான நிவாரணத்துக்கு, அதாவது பேரிடர் காலத்தில் கொடுக்கக்கூடிய நிதியா வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு 75% வந்து அவங்க கிட்ட இருக்கும், மிச்சம் 25% இவங்க போடணும். ஸோ வந்து இவ்வளவு காலமாக கொடுக்க வேண்டிய காசை தான் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க.
வருஷம் வருஷம் ரிலீஸ் பண்ண
வருஷா வருஷம் ரிலீஸ் பண்ண வேண்டியதான், அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேரிடருக்காக இவங்க கொடுக்கணும்னு ஒன்றிய அரசு கொடுக்கல, அது என்னமே அவங்க தரல அவங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா
அண்ணாமலை நாங்க 940 கோடி ரிலீஸ் பண்ணிட்டோம், இவனுக்கு அப்புறம் ஏமாத்துறானுங்க.
ஏங்க அது வருஷம் வருஷம் இங்க நார்மலா அது எதுக்குன்னா சின்ன சின்ன வெள்ளம், ஓகேவா, இந்த பஞ்சம் கொடுக்கறது, அது வருஷத்துக்கு அது வந்து ரொம்ப சாதாரணமா நடக்கக்கூடியது.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுக்குற வருஷ தொகை. வீட்டுல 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 அப்பா தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கி தர மாதிரி.
வருஷா வருஷம் என்னென்னலாம் வருமோ அதுக்காக கொடுக்கறது தான். அந்த மாதிரி தான். இப்போ திடீர்னு வந்து எக்ஸஸா 4-5 பேர் வராங்க, வீட்டில் ஏதோ பிரச்சனை அப்படின்னா அப்போ சமாளிக்கிறது காசு வேணும்ல, அந்த மாதிரி காசெல்லாம் இவங்க எதுவுமே தரல. ஐயா இங்க மட்டும் இல்லை, கேரளாவிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வயநாடுல வந்து நிலச்சரிவு வந்துச்சுல, கிட்டத்தட்ட 2 கிராமங்கள் அடியோட மூழ்கிடுச்சு, நிலமே சரிஞ்சு போச்சு.
வயநாடு
அங்க வந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. சரி அதுக்கு ஒரு நிவாரணம் கொடுத்துருக்கோம்ல, அதுவும் கொடுக்கல.
இவனுங்க
அங்க கொடுத்தது என்ன தெரியுமா, அங்கேயும் இதே மாதிரி வருஷா வருஷம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரல, அதுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தான் கொடுத்துட்டு நாங்க வந்து கொடுத்துட்டோம் அப்படின்ட்டாங்க.
ஆக்சுவலா இவனுங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, அவங்க ஒன்றிய அரசு ஆளுமையில இருக்கிற மாநிலத்துல பூரா நல்லா பண்றானுங்க. இவனுங்களை எதிர்க்கிற மாநிலத்துக்கு பினான்சியலா வெளியே தெரியாம அட்டாக் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதை சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க. நாங்க வந்து கொடுக்குறோம் கெடுக்கிறோம்னு வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க.
தினம் கொடுக்கக்கூடிய பேட்டாவை கொடுத்துட்டு இல்ல இல்ல நாங்க வந்து கொடுத்துருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க.
இன்னொன்னு இங்க இருக்க நம்மளுடைய மினிஸ்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, எங்க நாங்க தமிழ்நாட்டுல இருந்து அவ்வளோ வந்து டாக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுங்க, நீங்க ரொம்பலாம் தர வேணாம், நீங்க வந்து சரியில்லாத உங்க சைடு இருக்க நார்த்ல இருக்க மாநிலங்களுக்கே தரீங்களே, பணங்கிறது எல்லா மாநிலங்களுக்கும் சரிசமமா பிரிச்சு தரணும், இப்படி பிரிச்சு கொடுங்க அப்படி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எதையுமே அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
இந்த பெஞ்சல் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமா வந்து ஆயிடுச்சு.
அப்புறம் இல்லைங்க, அப்புறம் என்னங்க அண்ணாமலை போற பக்கம் நாங்க வந்து பணம் கொடுத்துட்டோம், அது கொடுத்துட்டோம், ஒன்றிய அரசு வரும் 3 மாசம் இங்க பிராக்டிஸ் பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
அதோட
அப்ப பணமே கொடுக்கறது இல்லையா?
ஏங்க பணமே கொடுக்கறது இல்லைங்க. இது இப்போ ஒரு மாசம் ஆச்சு இந்த பெஞ்சல் வந்து கிராஸ் பண்ணி கிட்டத்தட்ட அதோட கோர தாண்டவம். இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு கேட்டது வந்து 6000 சில்லற கோடி, ஆனா அவங்க கொடுத்தது வந்து 900 சில்லற கோடி தான். 6000 கோடி எங்க இருக்குது, 900 சில்லற கோடி எங்க இருக்குது? இதை வந்து கொடுத்துட்டோன்னு கொடுத்துட்டோம்னு சொல்றாரு.
இதுவும் இவங்களுடைய மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய தொகை தானே இது.
ஆமா, இதுல வேற இவங்க கூட்டணி கட்சி தலைவர் தான் வந்து அன்புமணி. அவர் வந்து
Boys you are very bad, எங்களை சீட் பண்ணாதீங்க.
அன்புமணி வந்து 20,000 கோடி கேட்டாரு. அதெல்லாம் எந்த கணக்குல தருவாங்க?
20,000 கோடியா?
ஆமா, ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாரு.
அஜித் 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 படமா அது 20,000 கோடி கேட்கறது? சரி, தலைவனுக்காண்டி விடுறேன். அவன் என்னங்க பூராத்தையும் இது பண்ணிட்டு இருக்காங்களா? சீரியஸாவே வா, பேப்பர்லயே போட்டாங்களா?
என்ன சொல்றது தெரியல. ஆமா ஆமாங்க.
சீரியஸாவே வா, சத்தியமாவா? சத்தியம் பண்ணுங்க.
என்னங்க இப்ப பேப்பர்லாம் வந்திருக்கு, உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
பேப்பர்லயே போட்டிருக்காங்களா?
போட்டிருக்காங்க. உங்களுக்கு மட்டும் இல்ல, நேயர்களுக்கும் காட்டுறேன்.
அது வரட்டும் தான். அண்ணாமலை பாய்ஸ் வந்துட்டு கதையிட்டு இருப்பாங்க.
கதறுவாங்க இப்ப இந்நேரத்துக்கே கமெண்ட் பாக்ஸ் தெறிக்க விட்டுருப்பாங்க.
ஏய், எங்க அண்ணன் யாரு தெரியுமாடா? எங்க அண்ணன் ஐபிஎஸ்ரா, யூபிஎஸ்சி போய் பாஸ் பண்ணிட்டு வந்தாரு. சரி ரைட்டா.
ஓகே, படிச்சு என்ன பிரயோஜனம்?
அண்ணன் அண்ணாமலைக்காக வாழ்த்துக்கள். அவர் பரவாயில்ல, அவருடைய அறிவை திணிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு, பரவாயில்ல, நல்ல விஷயம். எல்லாம் தெரியும் வந்து சொன்னேன், எல்லாம் மேல இருக்கவே பார்த்துக்குவான் அப்படின்ட்டு. இது பத்தாதுன்னு மேல ஒரே நாடு ஒரே ஆளு அப்படின்ட்டு ஒரே பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, அது ஆகுமா ஆகாதா?
ஒன்றும் இல்லை, அவங்களால வந்து மெஜாரிட்டி அங்கே கிடையாது. அவங்க வந்து தனிப்பெரும்பான்மையில் இல்லை. அதனால வந்து இது வந்து கூட்டுக்குழு தீர்மானத்துக்கு அமைச்சிருக்காங்க.
இவங்க என்னன்னா, இவ இப்படி வர வச்சுட்டு அடுத்த தொகுதியெல்லாம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க நார்த்துலேயே அவங்களுக்கான பலத்தை தேத்திக்கிட்டு, இவங்கெல்லாம் இந்த கேரளா தமிழ்நாடுலாம் அவங்களுக்கு ஒத்து போக மாட்டாங்க. இவங்க திராவிட கொள்கை அது இதுன்னு இருக்காங்க, சமத்துவமா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள மத பிரிவினையெல்லாம் உண்டாக்க முடியாது. இந்து தனியா முஸ்லீம் தனியா பிரிக்க முடியாது போல இந்த கேரளா தமிழ்நாடு மாதிரி ஏரியாலெல்லாம் பூரா. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பானுங்க. அவங்க பார்ப்போம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு.
ஓகே, அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, சவுத்தை வந்து நம்மளால பிடிக்க முடியல, ஸோ நார்த்தையே உடச்சு உடச்சி நிறைய வந்து அங்கே பார்லிமெண்ட் இது கொண்டு வந்துடலாம், தொகுதி கொண்டு வந்துடலாம்.
மெஜாரிட்டி அதிகமாயிரும், ஓட்டு வந்து நம்மளே அங்கே நிறைய தொகுதிகள் இருந்துச்சுன்னா பாய்ஸ் நம்ம
மெஜாரிட்டி பண்றதுக்கு அது மட்டும் போதும், நம்ம அங்கே மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி
பள்ளிக்கூடம் அப்புறம் இடிங்கடா, அறிவே இருக்கக்கூடாதுடா நீங்க பூரா.
ஃபுல்லாக கோயிலை கட்டுங்கடா.
கோயிலை கட்டி சாமியை கும்பிட்டு பிரசாத கடையை போடுங்க, நெய் தீப கடையை போடுங்கடா, ஜாலியா இருங்கடா.
ஏங்க அவங்களோட தேர்தல் அறிக்கை அந்த மாதிரி தாங்க. இந்த இதை அடி இடிச்சிட்டு இங்கே வந்து கோயில் கட்டுறோம், இதை பண்ணா போதும் இல்லை உங்களுக்கு, நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அங்கே வந்து தேர்தல் பிரச்சாரமே பண்றாங்க.
சாமி கும்பிட்டு பரவாயில்ல, தமிழ்நாடு ஏதோ வந்து முன்னேறி இருக்கு. இவங்க வந்து அவ்வளோதான்.
முன்னேறி இருக்கு, ரொம்பவே முன்னேறி இருக்கு தென் மாவட்டம்.
இன்னும் அவங்க இன்னும் 30 வருஷத்துக்கு முன்னாடி இருக்காங்கிறீங்க. ஓகே, போதும், இதோட அந்த ஷோவை முடிச்சுக்கோ. ஒரே ஒரே டிப்ரெஷனாக இருக்கு இன்னைக்கு.
முடிச்சுப்போமா? சரி, ஓகே.
ஏமாத்திட்டாங்களா, காசு தரலையா அப்போ நமக்கு?
தரல தலைவா, தர வேண்டியதை கொடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ஸோ சிட், இப்படிலாம் பண்ணாதீங்க பாய்ஸ்.
ஓகே ஓகே, வீடியோ பார்த்தவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தமிழ்நாடு மக்கள் பாவம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
முக்கியமா வாய்ஸ் ஆஃப் Floridians அதுக்கு பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நயா சாமி, இன்னைக்கு பிட்டு போதுமா?
பாய்.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.